Hello friends, back to Bhavani lifestyle. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு உளுந்த வடை ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசை. எங்கள் பையனும் வந்து அந்தலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி ஃபைனலாக செய்ய ஆரம்பித்தாச்சு. அது ஒரு வெளிநாட்டில் உப்பும் உரப்பும் இல்லாமல் சாப்பிட்டது அவருக்கு என்னென்னமோ சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு நேரமும் இல்லை. இதை நான் கிரைண்டரில் போட்டிருக்கலாம், நல்லா மாவு குவான்டிட்டி வந்திருக்கும். ஆனால் அது ரொம்ப டைம் எடுக்கும். அரைச்சி கழுவி அது க கழுவுறதுலேயே எனக்கு டைம் ஆயிரும். அதனால் மிக்சரில் போட்டேன். மிக்சரில் என்னென்னா மாவு குவான்டிட்டி வராது, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து இப்போ கழுவுறதுக்கு எனக்கு வேலைக்கு வேறு போகணும். இப்போ ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சா மாவு சூடாகாது, வடை நல்லா புசு புசுன்னு வரும். அதனால் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். மாவு சூடாகிட்டுனா வடை வந்து சப்பி சப்பி போயிடும். இப்போ மாவு பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி வந்துருக்கு பாருங்கள். ஐஸ் வாட்டர் ஊற்றினா நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்கு போடுறோன்னா வடை நல்லா முறுமுறுன்னு வர்றதுக்காக. பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், மல்லி இலை. எப்போவுமே உப்பு வந்து கடைசியில் போடணும். எப்போவுமே போட்டுட்டோன்னா நம்ம வந்து மா மாவில் வந்து தண்ணி விட்டுரும். சூடாக நேரத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு போடலை. அரை ஸ்பூன் பெப்பர் பொடி. பெப்பர் பொடி போட்டால் தான் அந்த வடைக்கு டேஸ்ட் வரும். இப்போ ஃபைனலாக உப்பு. உப்பு வந்து எப்போ போட்டாலும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வடையில் வந்து டக்குன்னு உப்பு கூடிரும். உப்பு வந்து பத்தாமல் இருந்தாலும் ஓகே, ஆனால் உப்பில் சாரி உப்பு கூடிட்டுனா சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ மாவு கொஞ்சம் லேசாக லூஸ் ஆகிட்டு வடை வருமான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அரிசி மாவு போட்டால் டேஸ்ட் லெஸ் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. ஒரு ஸ்பூன் இத்தனைக்கும் போட்டிருக்கேன். நீங்கள் என்றைக்காவது வடை செய்யும்போது உங்கள் மாவு லூஸ் ஆகிருக்கா சொல்லுங்கள். எனக்கு பயங்கரமாக லூஸ் ஆகிட்டு மாவு. நான் நினைக்கிறேன் வடை வந்து ஷேப்பாக வராது. சரி, ஷேப்பாக முக்கியம், டேஸ்ட் தானே முக்கியம். பார்க்கலாம். வடை வேகும் போதே நல்லா மணமாக இருக்குது. ஆனால் ஷேப்பு தான் கொஞ்சம் கண்ணா புண்ணான்னு ஆகிட்டு. மாவில் கொஞ்சம் தண்ணி கூடினனால ஷேப் சரியாக வரலை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இனி நம்ம கிண்டி பார்க்கலாம். ஒரு அரிசி மாவு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடை வந்து நமக்கு ஷேப்பாக வரலான்னு நல்லா மணமாக இருக்குது. நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. மணமும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ இதை எண்ணெயை விட்டு எடுத்துடலாம். எப்போ இப்படி வடை எண்ணெய் ஐட்டம் பண்ணால் இப்படி ஒரு டிஷ்யூ போட்டு வச்சுருங்க. அந்த எண்ணெய்லாம் வந்து அந்த டிஷ்யூவில் எடுத்துரும். இந்த எண்ணெயெல்லாம் டிஷ்யூவில் எடுத்துரும். அதனால் இப்படி போட்டு வச்சுருக்கேன். எந்த எண்ணெய் ஐட்டம் பண்ணாலும் இப்படி டிஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். இப்படி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருட்டி பார்க்கலாம் நம்ம வடை கரெக்டாக வருதான்னு. இப்படி ஓட்டையை போட்டுக்கிட்டேன். விட்டு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன வடையை போடலாம். இப்போ ஒரு அளவு சூப்பராக வந்துட்டு அரிசி மாவு போட்டதுனால ஃபஸ்ட் இப்படி பந்து மாதிரி உருட்டிக்கலாம். பின்ன சின்ன ஒரு ஹோல்ஸ், பின்ன எண்ணெயில் இறக்கிடலாம்.
நம்ம காக்காவும் வந்துட்டார், தண்ணி குடிக்கிறாரு பாருங்க எவ்வளோ அழகாக. காக்காவுக்கு கொஞ்சம் கொடுக்கலன்னா பயங்கர சூடாக இருக்குது. உங்களுக்கு இந்த பாட்டி வடை சுட்ட கதை தெரியுமா? கொஞ்சம் ஆறுன பின்னாடி கொடுக்கலன்னா காக்காவுக்கு வாய் பொத்துரும். இன்றைக்கி என் வீட்டில் மொதல் வடை எங்கள் காக்காவுக்கு, சாமிக்கு படைக்கல, காக்காவுக்கு மொதல் கொடுத்துடலாம். அவர் ரொம்ப நேரமாக நிற்கிறாரு, அவருமே சூடாக இருக்குன்னு வெயிட் பண்ணி தான் சாப்பிடுவார். பார்த்தீங்களா, ஊதி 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 சாப்பிடுவார். இப்போ அங்கே போய் உட்காருவார், அவங்க கூட்டத்தெல்லாம் கூப்பிடுவார். இவங்களுக்கெல்லாம் அறிவு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்குன்னு அங்கே கொண்டு போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். இங்கே உட்காந்துருந்தா எண்ணெய் கோரி ஊற்றிடுவான்னு. இப்போ பாருங்க அங்கே போயிருக்காரு, இப்போ வருவார் கொஞ்சம் பொறுத்து. இப்போ அரிசி மாவு போட்ட பிறகு கொஞ்சம் ஷேப் கரெக்டாக வந்திருக்கு. எனக்கு எந்த ஒரு சமையலுமே சக்ஸஸ் ஆகிறது இல்லை. நான் நினைப்பேன் ஒன்று, அங்கே நடக்கும் ஒன்று. ஆனால் இது கொஞ்சம் கோணலாயிட்டு இருந்தாலும் கொஞ்சம் நல்லா கட்டி ஆகிட்டு மாவு. இன்றைக்கி என் வீட்டு கோணம் வடை இப்படி தான் வந்திருக்கு. இருந்தாலும் ஓகே ஓகே ஓரளவுக்கு ஓகே ஓகே வந்திருக்கு. ஓகே, இனி வாங்க கொஞ்சம் சட்னி அரைச்சா நம்ம வடையை சாப்பிட்றலாம். இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம சட்னி ரெடி. ஃபைனலாக நம்ம வீட்டில் வடை ரெடி. ஆனால் வடை வடை வந்து சேப் ஒன்றும் இல்லை, கோணல் மணல் ஆகிட்டு ஒரு சாமிக்கு படைச்சிடலாம். நீங்கள் என்றைக்காவது வடை இப்படி பண்ணி சொதப்பிருக்கான்னு சொல்லுங்கள். நான் பண்ணது எல்லாமே சொதப்பி போச்சு. எப்படி எப்படியோ ஷேப் வந்துட்டு சரி பிச்சு தானே சாப்பிட போகிறோன்னு மன மனசை அப்படியே தைரியப்படுத்திக்கிட்டு அப்படியே இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்றைக்காவது பண்ணி இப்படியெல்லாம் சொதப்பியிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லா பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye, love you all, love you. இந்த தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். பிடிச்சாலும் பிடிக்கிட்டாலும் ஒரு சப்ஸ்கிரையும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. கடவுளுக்காக கடவுள் உங்களுக்கு வளமும் பலமும் ஆரோக்கியமும் கிருபையும் எல்லாம் கிடைக்கும். Tata, bye bye, love you, see you.